Hi.
பாபாட பேர் என்ன?
Edwina. Edwina.
அட்வினா. சரி, பாபாக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
Birthday.
Birthday. எத்தனையாவது பர்த்டே பாபாக்கு?
கையை கீழே போடு.
6.
வாயால சொல்லுங்க.
6 சொல்லுங்க.
6.
6வது பர்த்டே. சரி, பிள்ளையோட 6வது பர்த்டேக்கு பிள்ளைக்கு அழகான ஒரு கேக், ஒரு பலூன் டெக்கரேஷன், அப்புறம் பாபாட ஒரு போட்டோ போட்ட பிரேம், அப்புறம் என்ன வந்தம்மா வந்துச்சு? School bag,
School பேக்கும் பர்ஸும் லஞ்ச் பாக்ஸ் வாட்டர் பாட்டில்.
Water பாட்டிலும். பிள்ளைக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கு. சரி, பிள்ளைக்கு இன்னைக்கு பர்த்டே விஷ் பண்ண யார் யாரெல்லாம் வந்திருக்கா?
ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அக்காவும் இந்த தம்பியும் தங்கச்சியும் சின்ன தம்பியும்.
சின்ன தம்பியும் எல்லாரும் இருக்காங்கன்னா எல்லாரும் விஷ் பண்ணாங்களா? எல்லாம் என்ன கிஃப்ட் அம்மா கொடுத்தாங்க?
அம்மா வந்து பாபி கொண்டு வந்தாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து
கிஃப்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னா இன்னும் கொடுக்கல. கேக் எல்லாம் வெட்டினதுக்கு அப்புறம் கொடுப்பாங்கன்னா பிள்ளைக்கு. சரி, பிள்ளைக்கு இப்ப இந்த கேக்கு, அப்புறம் பேக், வாட்டர் பாட்டில், அப்புறம் இந்த பிரேம், இதெல்லாம் பிள்ளைக்கு யாரம்மா கொடுத்தா? யார் அனுப்பியிருக்காங்க பிள்ளைக்கு?
சித்தி.
சித்தி சொன்னாங்களா பிள்ளைக்கு அனுப்புறேன்னு? அப்படியா? இல்லையே, சித்தி அனுப்பலையே. அப்ப யார் அனுப்புனது?
சித்தி தான்.
சித்தி தானா? இல்லையே, சித்தி அனுப்பலையே.
நீங்களா?
நானா? நான் கொண்டு வந்ததுதான். பிள்ளைக்கு இதெல்லாம் கொடுக்க சொன்னது யாரு?
சித்தி.
சித்தியா? சித்தியோட பேர் என்ன? மறந்து போச்சா? அம்மா கிட்ட கேளுங்க சித்தியோட பேர் என்னன்னு.
சுபா.
சுபா சித்தி அனுப்புனாங்களா? சரி, சித்தா அனுப்பலையா அப்ப? இல்லையா?
சித்தா அங்க இருக்காரு.
பெரியப்பா.
அவர் பெரியப்பா.
அவர் பெரியப்பா.
தாடி வச்ச பெரியப்பா, தாடி இல்லைன்னா சித்தப்பா.
சரி, பிள்ளைக்கு இதெல்லாம் சித்தியும் சித்தப்பாவும் தான் அனுப்புனது. சரியா? பிள்ளைக்கு ஹாப்பியா? கேக்கெல்லாம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ம், வா, வா.
தம்பி, நீங்க
நீங்க வாங்க. பிள்ளைக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கா? இதெல்லாம் பிள்ளைக்கு கொடுத்த சித்திக்கும் சித்தப்பாக்கும் பிள்ளை என்ன சொல்ல போறீங்க?
Speak loudly.
பெரிய
Thank you பெரியப்பா சித்தி.
பெரியப்பாவும் சித்தியும். அது பெரியப்பா இல்ல, சித்தப்பா. ஓகே ஓகேயா? சரியா? ஓகே. Wish happy birthday.
Thank you.
Cake cut பண்ணுவோமா? ஆ.